தலை சுற்றல், பித்தம் அதிகரிப்பது, ஜீரணமின்மை, வாயில எச்சில் ஊறுதல் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி சர்க்கரை வியாதினால் ஏற்படக்கூடிய கீழ்கால் புண் அடிக்கடி வர்ற நபர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு பழம் தான் விளாம்பழம். மற்ற பழத்துக்கும் இதுக்கும் உள்ள வேறுபாடு என்னென்னா, மற்ற பழங்கள்லாம் ஹைப்ரிட் பண்ணியிருக்கிறாங்க, மற்ற பழங்கள் வந்து மருந்து அடிக்கிறாங்க, கமர்ஷியலாக கல்டிவேட் பண்ணுறாங்க, வணிக ரீதியான விவசாயத்திலேருந்து வருது. ஆனால் விளாம்பழம் நம்ம கோயில்களிலும் மற்றும் காடுகளிலும் வளரக்கூடிய ஒரு மரம் அப்படிங்கிறதுனால அதில் அது அதுக்காக எந்த பராமரிப்பு எதுவும் இல்லை, பூச்சி மருந்துகள் பெருசாக எதுவும் இல்லை. அது அப்படியே ஒரிஜினலாக இருக்கக்கூடிய ஒரு சில பழங்கள் மட்டும்தான் இன்னும் நம்ம பயன்பாட்டில் இருக்குது. அதில் முக்கியமாக விளாம்பழம் இன்னும் அந்த ஒரிஜினல் ஒரிஜினாலிட்டியில் அப்படியே இருக்கக்கூடிய ஒரு பழமாக காணப்படுகிறது. எனவே விளாம்பழம் ஒரு தொடர்ச்சியான பித்த தலை சுற்றல், பித்த கிறுகிறுப்பு, ஜீரணமின்மை இந்த பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியாக விளாம்பழம் காலை நேரங்களில் எடுத்துக்கொண்டு வருவதன் மூலமாக இந்த மாதிரி பித்த பிரச்சனை, ஜீரண பிரச்சனைலேருந்து நீங்கள் விடுபட முடியும்.